இதில் நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து நிறைய பதிவுகளில் பார்த்தோ இல்லை புக்ஸில் சொல்லியிருக்கிற விஷயங்களோ பார்த்தோம்னா, நான் வந்து இதெல்லாம் பயன்படுத்துகிறேன்னு சொல்லுவாங்க. வெந்தயம் முளை கட்டி நான் பயன்படுத்துகிறேன் தினமும், இல்லை வெந்தயம் வந்து பொடி பண்ணிவிட்டு அதனோட மோர் சேர்த்து நான் தினமும் சாப்பிட்டுட்ருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஊற வைத்த வெந்தயமோ இல்லை ஆவாரம் பூ இது எல்லாமே நான் சாப்பிட்டுட்ருக்கிறேன், திரிபலா சூரணம் சாப்பிட்றேன் சுகருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை நிச்சயமாக குறைக்கக்கூடிய மூலிகைகள் தான். இதற்கு நம்ம முக்கியமாக சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப அவசியம். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் எடை. பொதுவாகவே சுகர் இருக்கிறவங்க, அதாவது உடல் பருமனால தான் சுகர் வர்றது நிறைய பேருக்கு இருக்குது. அப்போது அந்த உடல் பருமன் நமக்கு வந்து நார்மலாக இருக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உடற்பயிற்சி எல்லாமே செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது நமக்கு உடல் பருமன் குறையுது. அதே சமயம் நமக்கு என்ன ஆகும்னா சுகர் லெவலும் குறையும்.